கேரளாவில் ஒரு 18 வயசு சிறுமிக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. இதெல்லாம் கேட்கும்போதே ரொம்ப சங்கடமாக இருக்குது. டெய்லியும் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காணொலியாக பார்த்துட்டே இருக்கோம். நானும் அதை பற்றி பேசிகிட்டே இருக்கேன். ஸோ அதை கேட்கும்போது எனக்கு ஒரு நிமிஷம் அதை பற்றி யோசித்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஐயோ சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது என்னங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது புரியும். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 வயசு சிறுமி காலேஜ் போயிருக்காங்க. ஸோ காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் நடந்திருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுமி வந்து ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. அதாவது மற்ற ஸ்டூடெண்ட் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இல்லாமல் இவங்களோட செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கு. ஸோ அதை அந்த வகுப்பாசிரியர் வந்து பார்த்திங்கன்னா கவனித்து அந்த கவுன்சிலிங் கொடுக்க வந்தவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுன்சிலிங் பண்ணவங்க வந்து அந்த மாணவிக்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கும் போது ஃபஸ்ட்டு மாணவி எதுவுமே பதில் சொல்லலை. அவங்களே வந்து குழப்பமாகி இருந்திருக்காங்க. குழப்பமாகி இருந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதோ பயத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியம் தர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மாணவி அந்த கவுன்சிலிங் கொடுக்க வந்தவங்கள்ட்ட நடந்த விஷயங்களை ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி சொல்லும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் வாய் பேசிகிட்டு இருந்த கவுன்சிலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வாய் பேசிகிட்டு இருந்தவங்க எல்லாருமே வாய் அடைச்சி போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த பொண்ணு 13 வயசில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ஆபாச படம் காட்டி அந்த பொண்ணை வந்து சீரழிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 13 வயசுலேருந்து 14 வயசு வரைக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கு. மொத்தம் அந்த மாதிரி 65 பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா நாசம் பண்ணியிருக்காங்க. 65 பேரும் வந்து பார்த்திங்கன்னா யார் யாருன்னு பார்த்துக்கோங்க. அந்த பொண்ணு வந்து ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட கோச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட கூட ப்ளே பண்ணுற பசங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ்ஸ், வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர், அதாவது இதில் 65 பேர் மாட்டியிருக்காங்க. இதுக்கு உடந்தையாக அவங்க அப்பாவே கூட இருந்திருக்காரு. இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு பிள்ளைய வளர்த்து பெரிய ஆளாக்கி நல்லா இடத்துல கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பரிதவிச்சு ஓடிட்டுருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பெத்த அப்பாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈனச்செயல் செஞ்சுருக்காரு. ஸோ இதை பற்றி நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை வந்து நெருங்குறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவாக இருந்திருக்காரு. காரணம் வந்து எல்லாருமே அவங்க அப்பாவுக்கு வந்து தொடர்பு கொண்டு தான் இந்த பொண்ணை வந்து காண்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ இப்போது போலீஸ் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஒவ்வொருத்தரையாக வந்து பார்த்திங்கன்னா கைது செஞ்சுட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஒரு 20 பேர்த்த வந்து தொலாவி கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாத்து மேலேயும் எஃப்ஐஆர் தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்டேஷனில் வந்து வழக்கு பதிவு செஞ்சு கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஒவ்வொருத்தரையாக பிடிச்சிட்ருக்காங்க. இன்னும் நிறையா பேர் சிக்குவாங்க. இப்போ 65 பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ 65 பேர்த்தில் இப்போ 20 பேர் மாட்டியிருக்காங்க. மீதி இருக்கிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த 65 பேர்த்தையும் பிடிச்சி அவங்களுக்கு வந்து தக்க தண்டனை வாங்கி தருவோன்னு சொல்லிட்டு போலீஸ் சைட்லேருந்து வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்ருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு 13 வயசுலேருந்து 5 வருஷமாக இந்த மாதிரி சித்திரவதையை அனுபவிச்சுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு பொண்ணுக்கு நடக்கக்கூடாத விஷயம்னா அது இதுதான். ஸோ அந்த பொண்ணு இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட மனசில் வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஸோ ரொம்ப கொடூரமாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்குமா அப்படிங்கிறத இமேஜினேஷனே பண்ண முடியல. ஆனால் அந்த அளவுக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் எம்ஆர் மாஸ்டர் மைண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க.